அன்பு நேயர்களுக்கு இசக்கி முத்தையாவின் இனிய வணக்கம். நண்பர்களே, நேயர்களே, இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், கேட்க போகிறோம்? சுயமரியாதை அப்படின்னா என்ன? இந்த சுயமரியாதை எப்படி இருக்கு, அது என்னெல்லாம் செய்து கேட்கலாமா? சுயமரியாதை இது இல்லாத மனிதர்களே கிடையாது. இந்த சுயமரியாதை என்பது மனிதர்கள் தங்களை சுற்றி வைத்திருக்கிற ஒரு மின்சார வேலி. எந்த எரிபொருளும் இல்லாமல் இது எரிந்து கொண்டே இருக்கும். சுயமரியாதையை தட்டி கொடுத்தால் அது மயங்கி மண்டியிட்டு கிடக்கும். அதை தட்டி பார்த்தால் சுரீரென்று சூறாவளியாய் பறக்கும். தன்னை மதிக்க மதிக்க பிறரை மதிக்கும் பண்பு தானாகவே வளர்ந்து விடுகிறது. சுயமரியாதை கண்ணாடி பாத்திரம் மாதிரி மிகவும் கவனமாக கையாள வேண்டும். கவனம் சிதறினால் கையை பதம் பார்த்துவிடும். சுயமரியாதை சூடு எல்லோரிடமும் இருக்கிறது. எதிர்ப்பு எண்ணெயை ஊற்ற ஊற்ற அது பற்றி எரியும், பதம் பார்த்துவிடும். தரமான பக்குவம் அடைந்தவர்கள் மரியாதை என்னும் மாயைக்குள் சிக்கவே மாட்டார்கள். மரியாதை என்பது ஒரு வகையான போதை. அதற்குள் சிக்கிவிட்டால் ஆந்தை கூட அறிவுரை சொல்லி நம்மை உசுப்பேத்தி விட்டுவிடும். மரியாதையை வெளியில் எதிர்பார்ப்பது மிகப்பெரிய ஒரு போராட்டம்தான். மரியாதை மயானத்தில் கூட ஒரு மாலை மரியாதையாவது கிடைக்குமா என்று எதிர்பார்க்கும். மரியாதை என்பது ஒரு முள் கிரீடம். தலையில் வைத்து எவ்வளவுதான் அழுத்தினாலும் அந்த அழுத்தத்தை தாங்கிக் கொண்டு அவசியமாகி போய்விட்ட ஒரு அவஸ்தை மரியாதை. மரியாதை என்பது தகுதி உள்ளவர்களுக்கு தானாகவே கிடைக்கும். மரியாதையை கேட்டு பெறக்கூடாது. மரியாதை கூட கூட மன அழுத்தமும் அதிகரிக்கிறது. நான் அப்படிங்கிற ஒரு தன்மை அதிகரித்து ஈகோ எரிகிறது, எரித்து விடுகிறது. மரியாதை மனித ஆன்மாவின் விலங்கு சங்கிலி. மரியாதையில் மிதக்க வேண்டும், மூழ்கிவிடக்கூடாது. உயர்ந்த பல ஆயிரம் பழங்களை தருகின்ற அந்த மரத்தின் மீது பறவைகள் எச்சம் போட்டுவிடும். அதற்காக அந்த மரம் தன் மரியாதையை இழந்து விட்டதாக அர்த்தமே இல்லை. மரியாதைக்குரிய நல்ல பண்பாளர்கள் கடலை போன்றவர்கள். கடல் மீது கல்லெறிந்தால் அந்த கடல் கலங்குவதில்லை. அந்த கடலின் மீது விழுந்த அந்த கல்லுதான் காணாமல் போய்விடும். மரியாதைக்குரிய மனிதர்கள் தனக்குத்தானே ஆரத்தி எடுக்க மாட்டார்கள். அவர்கள் மற்றவர்களை மதித்து அவர்களுக்கு ஆரத்தி எடுப்பார்கள்.
விளம்பரமே இல்லாத மகத்தான மாமனிதர்கள் வேர்களைப் போல் விளம்பரமில்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாபெரும் மனிதர்களை கண்டுபிடித்து கண்ணியப்படுத்துவோம். மரியாதை ஒரு நெருப்பு, சுயமரியாதை ஒரு நெருப்பு. அதை வைத்து வீட்டுக்கு வெளிச்சம் தருகின்ற விளக்கைத்தான் ஏற்ற வேண்டும், வீட்டையே கொளுத்தி விடக்கூடாது. மரியாதை சுயமரியாதை என்பதில் மிகுந்த விழிப்புடன் இருப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.